Hi, welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மாடு. இந்த மாடுன்றது வந்து ஒரு வேர்ப் இல்லைங்களா? இந்த வேர்பு வந்து நம்ம ஒரு சில வேர்ட்ஸு சஃபிக்ஸில் சேர்க்கறதால அது வந்து வேறு வேறு மீனிங்கில் மீனிங் உள்ள வேர்டாக மாறும். அந்த வேர்டு நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகும்னா, நம்ம பேசும் பொழுது, இப்போ நான் பேசும் பொழுது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க, இதில் வந்து பேசுன்றது வேர்பு, அந்த பொழுது சேர்க்கறதால இது ஒரு வேர்டாக மாறுது இல்லைங்களா? இது மாதிரி தனித்தனி வேர்டாக மாறுறதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். நம்ம வந்து கண்டினியூஷனாக பேசுறதுக்கு இது யூஸ் ஆகுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வேர்டு வந்து செய்வது. செய்வதுன்றது எப்படி சொல்லலாம் கன்னடாவில்? உங்களுக்கு எதனா ஒரு ஐடியா இருக்குங்களா? ஐடியா இருக்குன்னா நினச்சி பார்த்துக்கோங்க. மாடுவது, செய்வது, வதுல முடியுது, மாடுவது அதுவும் தூல முடியுது. நீ செய்வது சரியா அப்படின்னு நம்ம யாருன்னா கேட்குறோன்னா, நீ செய்யறது சரியா அப்படின்னு கேட்குறோம். அது மாதிரி கேட்கும்போது நீன்றதுக்கு நீனும், செய்வதுன்றதுக்கு என்ன போட்டிருக்கோம் மேலே? மாடுவது. நீனும் மாடுவது சரியா, நீனும் மாடுவது சரியா, நீ செய்யறது சரியா. இங்கே வேலை செய்வது யாரு, இங்கே வேலை செய்யறது யாரு, செய்வது செய்யறது, இந்த மாதிரி சேம் மீனிங் தானே. ಇಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡುವುದು யாரு அப்படி கேட்கலாம். ಇಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡುವುದು யாரு. ஸோ மாடுவதுன்னா செய்வது. ஒரு வேர்டு புரிஞ்சிச்சிங்களா? நெக்ஸ்ட் செய்தது. செய்வதுக்கும் செய்ததுக்கும் வித்தியாசம் இருக்கிறது இருக்கு. அதாவது செய்வதுன்னா இப்போ ப்ரெசன்ட், செய்தது அப்படின்னும் போது மாடிது, இது யார் செய்தது அப்படின்னு கேட்போம் பாருங்க, பாஸ்ட் டென்ஸில். ஓகேங்களா? செய்வதுன்னும் போது ப்ரெசன்ட். இது யார் செய்ததுன்றதுக்கு இது யாரு மாடித்து, இது யாரு மாடித்து. செய்து கொண்டிருக்கும் போதுன்றதுக்கு மாடுவாகா, மாடுவாகா. இதோட எக்ஸாம்பிள்ஸ் இப்போ பார்க்கலாம். செய்து கொண்டிருக்கும் பொழுது, செய்து கொண்டிருக்கும் போது மாடுவாகா, நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஃபோன் வந்தது, நான் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஃபோன் வந்தது. ஓகேங்களா? அந்த கொண்டிருக்கும் பொழுது ನಾನು ಕೆಲಸ ಮಾಡುವಾಗ ಒಂದು ಫೋನ್ ಕಾಲ್ ಬಂತು. ನಾನು ಕೆಲಸ ಮಾಡುವಾಗ ಒಂದು ஃபோன் கால் ಬಂತು. ಬಂತುனா வந்தது. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து செய்வதற்காக ಮಾಡಕ್ಕೆ, செய்வதற்காக ಮಾಡಕ್ಕೆ. நான் வீடியோ போடுவதற்காக வெளியே செல்கிறேன். நான் வீடியோ போடுவதற்காக வெளியே செல்கிறேன். ನಾನು ವಿಡಿಯೋ ಮಾಡಕ್ಕೆ ಹೊರಗೆ ಹೋಗ್ತೀನಿ. ನಾನು ನಾನು ವಿಡಿಯೋ ಮಾಡಕ್ಕೆ, ಮಾಡಕ್ಕೇನ செய்வதற்காக, ಹೊರಗೆ ಹೋಗ್ತೀನಿ சாப்பாடு செய்வதற்காக கிச்சனுக்கு செல்கிறேன். ಅಡುಗೆ ಮಾಡಕ್ಕೆ கிச்சன் ಹೋಗ್ತೀನಿ. ಅಡುಗೆ ಮಾಡಕ್ಕೆ கிச்சன் ಹೋಗ್ತೀನಿ. ஓகேங்களா? ಮಾಡಕ್ಕೇனா செய்வதற்காக. அடுத்து செய்தால் ಮಾಡಿದರೆ, ಮಾಡಿದರೇனா செய்தால். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீங்கள் வேலை நல்லா செய்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நீங்கள் வேலை நல்லா செய்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நீங்கள் அப்படின்றதுக்கு ನೀವು, வேலைன்றதுக்கு ಕೆಲಸ, ಚೆನ್ನಾಗಿனா நல்லா, செய்தால்னா ಮಾಡಿದರೆ, உங்களுக்கு ನಿಮಗೆ ப்ரமோஷன் ಸಿಗತ್ತೆ, ಸಿಗತ್ತೇனா கிடைக்கும். ನೀವು ಕೆಲಸ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದರೆ ನಿಮಗೆ ಪ್ರಮೋಷನ್ ಸಿಗತ್ತೆ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ಮಾಡಿದ್ರು, ಮಾಡಿದ್ರು
அதாவது செஞ்சிருந்தாலும், நீ செஞ்சே இருந்தாலும் அப்படின்னு பாருங்க. ஈவன் if done. ஓகேங்களா? நீ வேலை செய்திருந்தாலும் உனக்கு வந்து பேமெண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீ செஞ்சிட்டு, அதாவது பாஸ்டில் அது முடிஞ்சிருச்சு, நீ செஞ்சே இருந்தாலும் உனக்கு கொடுக்க மாட்டாங்க. ஈவன் if done அதுதான் மீனிங் இங்கிலீஷில். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. ನೀನು ಕೆಲಸ ಮಾಡಿದ್ರು ನಿನಗೆ ಪೇಮೆಂಟ್ ಕೊಡಲ್ಲ.
ನೀನು ಕೆಲಸ ಮಾಡಿದರೂ ನಿನಗೆ ಪೇಮೆಂಟ್ ಕೊಡಲ್ಲ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். செய்ய வேண்டும்னா ಮಾಡಬೇಕು, செய்ய வேண்டும் ಮಾಡಬೇಕು. ಮಾಡಬೇಕುனா என்ன? கண்டிப்பாக செஞ்சாகணும். ஓகேங்களா? You should டூன்ற மாதிரி. நான் இந்த வேலையை செய்ய வேணும், கண்டிப்பாக செஞ்சிடணும் அப்படின்னறதுக்கு நானும் ಈ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು, நான் அந்த வேலையை செய்யணும். நீ அந்த வேலையை செய்ய வேண்டும் அப்படின்றதுக்கு ನೀನು ಆ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು, ನೀನು ಆ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು. ஓகேங்களா? ಮಾಡಬೇಕುனா you should do. ஓகேங்களா? Should டூன்றது தான் ಮಾಡಬೇಕು. செய்யலாம் அப்படின்றதுக்கு ಮಾಡಬಹುದು. போகலாம் ಹೋಗಬಹುದು. இந்த பகுதுன்றதை நம்ம லாஸ்டில் போட்டுக்கணும். எல்லா வேர்புக்கும் அந்த லாம் வரும். ஓகேங்களா? அந்த வழியில் போகலாமா கேட்குறதுக்கு ஓகே ಹೋಗಬಹುದು அப்படின்னா போகலாம் அப்படின்ற அர்த்தம். இப்போ நீ இதை செய்யலாம் அப்படின்றதுக்கு ನೀನು ಇದನ್ನು ಮಾಡಬಹುದು. ಮಾಡಬಹುದು அப்படின்னா செய்யலாம். ஓகேங்களா? செய்யலாம் ಮಾಡಬಹುದು. நீ இந்த வேலையை செய்ய முடியும், முடியுன்றதுக்கும் you can do அப்படின்றதுக்கும் ನೀನು ಈ ಕೆಲಸ ಮಾಡಬಹುದು. ஓகேங்களா? ಈ ಕೆಲಸ ಮಾಡಬಹುದುனா நீ இந்த வேலையை செய்யலாம், செய்ய முடியும் அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். ಮಾಡಬಹುದುக்கு செய்யக்கூடாது, ಮಾಡಬಾರದು, should not should not do. ஓகேங்களா? Should not do, நீ இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்றதுக்கு நீனு ಈ ಕೆಲಸ ಮಾಡಬಾರದು, ಮಾಡಬಾರದು செய்யலான்னா ಬಹುದು, செய்யக்கூடாதுன்னா ಮಾಡಬಾರದು. நீனு ಈ ಕೆಲಸ ಮಾಡಬಾರದು. இன்னும் செய்யலை அப்படின்றதுக்கு ಮಾಡಿಲ್ಲ. ஓகேங்களா? ಮಾಡಿಲ್ಲ, ಮಾಡಿಲ್ಲ அப்படின்னா நான் இன்னும் செய்யலை, நான் என் ஹோம்ஒர்க் முடிக்கலை, அதாவது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேங்களா? ಮಾಡಿಲ್ಲ அப்படின்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். நானும் ನನ್ನ ಹೋಮ್ವರ್ಕ್ ಮಾಡಿಲ್ಲ. ஓகேங்களா? நானும் நன்னா ஹோம்ஒர்க் ಮಾಡಿಲ್ಲ, ಮಾಡಿಲ್ಲ. இப்போ ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து செய்யாது, செய்யவில்லை அப்படின்னு ஃப்யூச்சரில் சொல்லும் போது ಮಾಡಲ್ಲ. நான் ஆல்ரெடி இது ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். அல்லா லாஸ்ட்டில் வந்தாவே அது ஃப்யூச்சர் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு. நான் இன்னும் சமையல் செய்யலை அப்படின்றதுக்கு, அதாவது செய்யலை, இன்னும் முடிக்கவே இல்லை, ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு நான் இன்னும் அடுகே ಮಾಡಲ್ಲ. ஓகேங்களா? இன்னும் நான் செய்யலை அப்படின்ற அர்த்தம். அடுத்து பாஸ்ட் டென்ஸில் செய்யவில்லை அப்படின்றதுக்கு ಮಾಡಲಿಲ್ಲ, ಮಾಡಲಿಲ್ಲ. அதாவது ஒரு ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு அது முடியாமல் இருந்துச்சுன்னா தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஒரு ஒரு ஒர்க்கு நம்ம இன்னும் செய்யவே இல்லை, இன்னும் செய்யலை அப்படின்னும் போது அது வந்து என்ன சொல்லலாம், ஃப்யூச்சரில் சொல்லலாம். அதாவது இப்போ நான் சமையலே செய்ய மாட்டேன், இன்னும் செய்யலை அப்படின்றதுக்கு ಮಾಡಲ್ಲ சொல்லலாம், இன்னும் பண்ணவே இல்லைன்றதுக்கு. இது மாதிரி பாஸ்ட் டென்ஸ்ன்னும் போது நேற்று நான் ஹோம்ஒர்க் செய்யலை அப்படின்னும் போது ನಿನ್ನೆ ನಾನು ಹೋಮ್ವರ್ಕ್ ಮಾಡಲಿಲ್ಲ, ಮಾಡಲಿಲ್ಲ. ஓகேங்களா? ಮಾಡಲಿಲ್ಲ, நான் நேற்று ஹோம்ஒர்க் செய்யலை அப்படின்றதுக்கு நானும் ನಿನ್ನೆ ஹோம்ஒர்க் ಮಾಡಲಿಲ್ಲ அப்படி சொல்லலாம். ನಿನ್ನೆனா நேற்று. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு வேலையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டே இருக்கோம். யாருன்னா வந்து கேட்குறாங்க, நீ முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், அது ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஆனால் முடிக்கல. ஸோ அதுக்கு என்ன சொல்லலாம்னா ಮಾಡಿಲ್ಲ. ஓகேங்களா? நானும் ஹோம்ஒர்க் ಮಾಡಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். Present perfect tense. அடுத்து நான் கிச்சனுக்கு போயிட்டேன், ஆனால் இன்னும் வந்து சாப்பாடு எதுவுமே செய்யலை அப்படின்னும் போது இன்னும் செய்யவே இல்லைல்ல, அதுக்கு ಮಾಡಲ್ಲ அப்படி சொல்லலாம். ஓகேங்களா? ಮಾಡಲ್ಲ, இன்னும் நான் பண்ணலை, ಮಾಡಲ್ಲ. நெக்ஸ்ட்டு வந்து நேற்று செய் செய்யாத சொல்லும் போது ಮಾಡಲಿಲ್ಲ, ಮಾಡಲಿಲ್ಲ அப்படின்னு சொல்லணும் பாஸ்ட். இதை தான் நான் பாஸ்ட்டு, ஃப்யூச்சரு, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுன்னு சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு எப்படி அது வந்து தோணுதோ எதனா ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நீங்களே வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? செய்யலாமா அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா ಮಾಡೋಣ. அதாவது லாமா லாஸ்டில் வந்தால் நீங்கள் கன்னடாவில் லாஸ்டில் ஓனா சேர்த்துக்கணும். ಮಾಡೋಣ, ಹೋಗೋಣ, ನೋಡೋಣ. அது மாதிரி நாம் இந்த வேலையை செய்யலாமா? ನಾವು ಈ ಕೆಲಸ ಮಾಡೋಣ அப்படின்னா நாம் இந்த வேலையை செய்யலாமா, நாம் ஹோம்ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு ನಾವು ஹோம்ஒர்க் ಮಾಡೋಣ. ಮಾಡೋಣಾனா என்னது? செய்யலாமா. ನಾವು ஹோம்ஒர்க் ಮಾಡೋಣ, நம்ம ஹோம்ஒர்க் செய்யலாமா? ஸோ செய்யலாமா அப்படின்னு கேட்குறோமா, அந்த செய்யலாமா அப்படின்னும் போது ஓனா லாஸ்டில் சேர்த்துக்கணும். செய்யாம அப்படின்றதுக்கு ಮಾಡದೆ, மாட் அதே, ಮಾಡದೆ. எக்ஸாம்பிள் பார்க்கும்போது புரியும். வேலை செய்யாமல் சாப்பிடாத அப்படின்னும் போது வேலை செய்யாமல் சாப்பிடாத, ஒரு வேலை எதை கொடுத்துருக்கோம் அதை முடிச்சுட்டு சாப்பிடு அப்படின்றதுக்கு ಕೆಲಸ ಮಾಡದೆ ತಿನ್ನಬೇಡ, ಕೆಲಸ ಮಾಡದೆ ತಿನ್ನಬೇಡ அப்படின்னுட்டு. ஓகேவா? ಕೆಲಸ ಮಾಡದೆ ತಿನ್ನ ತಿನ್ನಬೇಡ. விளையாடாம படி அப்படின்றதுக்கு விளையாடாம படி அப்படின்னு சொல்றதுக்கு ಆಟ ಮಾಡದೆ ಓದು, ಆಟ ಮಾಡದೆ ಓದು. அதாவது செய்யாமன்ற மாதிரி ಮಾಡದೆ, ಮಾಡದೆ. ஓகேங்களா? ಮಾಡದೆ அதே மாட ಮಾಡதேனா என்னது? செய்யாம அப்படின்னுட்டு வர்றது. அதாவது சப்ஸ்கிரைப் ಮಾಡದೆ ವಿಡಿಯೋ ನೋಡಬೇಡ, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்படின்றதுக்கு சப்ஸ்கிரைப் ಮಾಡಿಬಿಟ್ಟು ವಿಡಿಯೋ ನೋಡಿ. ஓகேங்களா? அது மாதிரி சொல்லலாமா? சப்ஸ்கிரைப் ಮಾಡಿಬಿಟ್ಟು ವಿಡಿಯೋ ನೋಡಿ. ಮಾಡದೇனா பண்ணாமல் செய்யாமன்ற மீனிங். அடுத்து செய் செய்ய முடியவில்லை, இதை எப்படி சொல்லலாம்? செய்ய முடியவில்லை, செய்ய முடியும் அப்படின்னா ಮಾಡಬಹುದು. இப்போ செய்ய முடியவில்லைன்னா ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ಮಾಡಕ್ಕேனா செய்ய, ಮಾಡಕ್ಕೆ ಆಗலான்னா செய்ய முடியலை, ஆகலா அப்படின்றதுக்கு எனக்கு வேலை செய்ய முடியல அப்படின்றத ನನಗೆ ಕೆಲಸ ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ, ನನಗೆ ಕೆಲಸ ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ஓகேங்களா? ಮಾಡಕ್ಕೆ, ನೋಡಕ್ಕೆ, ಕೇಳಕ್ಕೆ அது மாதிரிலாம் அக்கே லாஸ்ட்டில் சேர்த்தா அந்த வேலைக்காக எப்படி ಮಾಡಕ್ಕேனா செய்ய, ನೋடಕ್ಕೇனா பார்க்க, அது மாதிரி ஆகிடும். முடியவில்லைன்றதுக்கு ಆಗಲ್ಲ, ಆಗಲ್ಲ. இந்த வீடியோடைய கண்டினியூவேஷன் ஒன்றும் இருக்குங்க, முடியலை. இந்த வீடியோ பார்த்தவங்களாம் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். அதே மாதிரி நம்ம வீடியோ யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.